முத்துவை பார்த்து பேசின விஷயத்த மீனா அம்மா இப்போ மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. மீனா, நீ ஏம்மா போய் அங்கெல்லாம் பார்த்து பேசினேன், ஏதாவது சத்தம் போட்டாராம்மா, என்னம்மாச்சுன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் நியாயத்தை தான் சொன்னார், நீ கொஞ்சம் அனுசரித்து போமா அப்படின்னு அவங்க சொல்ல, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ முத்து வந்து சவாரி போனார் இல்லையா, அந்த சவாரி மூலமாக முத்துவுக்கும் வந்து சில உண்மைகள் புரிய வருது. ஸோ நாம தான் வந்து அவசரப்பட்டோம், ஸோ வார்த்தை விட்டோம் அப்படின்ற மாதிரி முத்துவும் வந்து யோசிக்கிறாரு. இதை தொடர்ந்து கார் ஷெட்டில் செல்வமும் பார்த்தீங்க அப்படின்னா மீனா பக்கம் இருக்கிற நியாயத்தை ரொம்பவே அழகாக வந்து எடுத்து சொல்லியிருந்தார். நீ இவ்வளோ கோவப்படுறியே, என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் அண்ணன் பண்ண தப்புக்காக உங்கள் அண்ணன்ட்ட பேசக்கூடாதுனோ இல்லை உங்கள் அம்மா பண்ணுற கொடுமைக்கு அவங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, நீ ஏன் அப்படி இருக்க அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்லவும் முத்துவுக்கும் வந்து அப்போ தான் புரிய வருது, நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்றது முத்துவுக்கு வந்து புரிய வருது. ஸோ சத்யா பண்ண தப்பு தெரிய வந்துச்சு அப்படின்னா உன்னை விட மீனா தான்டா கோவப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க. ஸோ அதுக்காக நீ அவங்க தண்டிக்கிறது சரியில்லைன்ற மாதிரி நம்ம செல்வம் சொல்லுவோம். முத்துவுக்கும் வந்து இப்போது அதை புரிஞ்சுக்கிறாரு. ஸோ நாளைக்கு எபிசோடில் இப்போ முத்து பார்த்தீங்கன்னா செஞ்ச தப்பை உணர்ந்து வீட்டுக்கு போகும்போது மீனாவுக்காக அல்வா வாங்கிட்டு போகிறாரு. ஸோ ரொம்பவே பாசமாக பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு என்ன கோவம் இருந்தாலும் நான் உனக்கு வந்து அப்படி தடை போட்டுருக்கூடாது, உனக்கு எது பிடிக்குதோ அதை நீ பண்ணு மீனா, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அந்த அல்வாவை பாசமாக ஓட்டி வர்றாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு செம்மையாக பல்பாகுது. அது மட்டும் இல்லாமல் மீனாவும் நேற்று தான் அல்வா சாப்பிடும் போல இருக்குன்னு சொன்னீங்க, இந்தாங்க அல்வா சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்க விஜயா செம்ம காண்டில் உள்ளே போகிறாங்க. ஸோ விஜயா பார்த்த சகுனி வேலைக்கு மீனா செம்ம சூப்பராக கரையை பூச்சிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.